அச்சோ, எங்க போற?
ம் அம்மா நான் விளாட போறேம்மா. ஏன்னா நான் எத்தனை வாட்டி கேட்குறேன் பீச்சு செட்டு வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்கன்ட்டு வாங்கியே தர மாட்டேன். நான் வெளியே போயே விளாட்றேன்.
பார்த்து விளையாடு.
சரி, நான் எத்தனை வாட்டி கேட்குறேன் பீச் செட்டு வாங்கித்தாங்க வாங்கித்தாங்கன்ட்டு வாங்கியே தர மாட்டேங்கிறாங்க.
ஹாய் பாப்பா,
யார் நீங்க?
இங்க பாத்தீங்களா? உங்களுக்கு பிடிக்குமே பீச் செட்டு.
ஐ, எனக்கு பிடிச்ச பீச் செட்டு.
இங்க பாத்தீங்களா? நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு அங்கிள். எங்க அம்மா சொல்லியிருக்காங்க யார் கொடுத்தாலும் வாங்க கூடாதுன்ட்டு.
யார் கொடுத்தாலும் வாங்கக்கூடாது தான். ஆனா நான் உனக்கு பிடிச்சதை தானே கொடுத்துருக்கேன்.
ஆமால.
அதே போல இதுல பீச்சில் விளையாண்டா தான் சூப்பரா இருக்கும். நான் ஒன்று கூட்டிட்டு போட்டுமா?
ஆமா அங்கிள். ஆனா எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்துருவா.
இல்ல இல்ல, அதெல்லாம் வேணாம். உனக்கு சாக்லேட்லாம் வாங்கி வச்சிருக்கேன். நான் சாக்லேட்லாம் தரேன். இங்க வாங்க, நான் அப்படியே என் கூடவே வாங்க. அங்க அங்கிள் ஒரு கார் விட்டுருக்கேன். உங்க அம்மா கூப்பிடுறதுக்குள்ள நம்ம ஈவினிங்கே சீக்கிரமா வந்துடலாம்னா.
ம் சரிங்க அங்கிள்.
பெண் குழந்தைகள் பிறக்கும் போது இருக்கிற சந்தோஷத்தை விட வளர வளர அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்துருமோன்னு பயப்படுற பெற்றோர்கள் தான் இங்க அதிகம். அதுவும் இல்லாம குழந்தைங்களுக்கு நடத்துற முதல் பாடம் என்ன தெரியுமா? யார் எது கொடுத்தாலும் வாங்காத, தனியா எங்கேயும் போகாத, யார்கிட்டயும் பேசாதன்னு தான் சொல்லித்தரோம். ஆனா குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொருட்களை கொடுத்தா அவங்க ஆசைப்பட்டு வாங்காம அதை மறுத்து நோ சொல்ற மாதிரி இங்க யாரும் சொல்லிக் கொடுக்கறது இல்ல. இது குழந்தைங்களோட தவறு இல்லைங்க, கற்றுக் கொடுக்கறது பெற்றோர்களோட கடமை.